சிங்கப்பூர்ல chandi veeran படத்துக்கு தடை அப்படின்னு பார்த்த உடனே அடங்கப்பா உலக லெவலில் ஏதோ ஒரு படத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக தேட்டருக்குள்ளே போய் உள்ளே உக்காந்தீங்கன்னா, ஏய் சுத்தமான வீரனாக இருந்தால் உங்கள் ஏரியாவுக்கு நான் வர மாட்டேன், எங்கள் ஏரியாவுக்கு நீ வா அப்படின்னு சொல்லிட்டு வழக்கப்பட்ட பழக்கமான ஜெயிச்ச இடத்துக்கு நம்மளை கூட்டு போயிருக்கிறாரு டைரக்டர் sarkunam. அதுதான் chandi veeran. பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற ரெண்டு கிராமம், இந்த கிராமத்துக்குள்ளே நடக்கிற கதை. களவாணி மாதிரியான ஒரு மொதல் படம் அமைஞ்சதுக்கப்புறம் நேஷ்னல் அவார்ட்லாம் வாங்கியாச்சு, ஆனால் இந்த கமர்ஷியல் ஹிட்டு அப்படியே தொக்கி நிற்குதே, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்கிற படம் தான் டைரக்டர் சற்குணத்தின் chandi veeran. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சிங்கப்பூரில் வேலை கிடைக்குது அப்படின்னு கிளம்பி போகிற நம்ம அதர்வாக்கு விசா இல்லைம்மா அப்படின்னு சொல்லி திரும்பி அனுப்பிடுறாங்க. என்னம்மா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொந்த ஊருக்குள்ள வந்தால் ஊருக்கு பக்கத்தில் இன்னொரு கிராமம் இருக்குது. இந்த ஊரோட கௌரவமாக நினைக்கிற குளம் தான் அந்த ஊருக்கு வாழ்வாதாரமே. தண்ணி கொடுக்க மாட்றாங்க. பெரிய லெவலில் ரெண்டு ஸ்டேட் முட்டிட்டு இருக்கிற விஷயத்த சுருக்கி ரெண்டு ஊருக்குள்ளே கொண்டு வந்து இந்த ஊருக்கும் அந்த ஊருக்கும் நடுவில் இருக்கிற பஞ்சாயத்தில் ஒரு லவ் ஸ்டோரியை போட்டுக்கிறாங்க. எத்தனையோ டேடி ஊருக்குள்ள இருந்தாலும் லவ்வே புரியலன்னு சொல்கிற டேடியோட பொண்ணுங்கள்லாம் அழகாக இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பொண்ணா anandhi. பார்த்தோன்னே அதர்வாக்கு லவ்வே, ஊருக்குள்ள அப்பா பெரிய தலையாக இருக்கிறாரு, அவர் பொண்ணை லவ் பண்ணுறாரு பையன் அப்படின்னா கேட்கவா வேணும். அப்படியே குளத்து மேட்டரில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் அதர்வாவையும் போட்டு தள்ளி குளத்தையும் அப்படியே மீட்டுக்கிட்டு பொண்ணோட காதலையும் முடிச்சு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லால் ஒரே கல்லில் 3 மாங்காய் அடிக்க பிளான் பண்ணுறாரு. ரிசல்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா கிளைமேக்ஸில் அதுக்கான பதிலை சொல்லி சந்தோஷமாக சிரிச்ச முகமாக நம்மளை வெளியே அனுப்பி வச்சிருக்கிறாரு டைரக்டர் sarkunam. ஆனந்தியை எப்பயுமே அழுது அழுது பார்த்துட்டு இந்த படத்தில் அவங்க சிரித்து ரொமான்ஸ் எல்லாம் பண்ணும்போது நமக்கே வாவ் வெரி கியூட் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. atharva என்ன பண்ணுறாருன்னே தெரிலங்க. அந்த பாடி நாளுக்கு நாள் அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போயிட்டு இருக்குது. கையொன்று இத்தா தண்டியாக இருக்கிறது. பயங்கரமான சேஞ்ச் ஓவர் சண்டி வீரனுக்காக. Well done brother. அதே மாதிரி டைரக்டர் sarkunam எப்பயுமே இந்த நேட்டிவிட்டின்னு வந்துட்டா அது உள்ளே இவர் ஒரு பூந்து விளையாட ஆரம்பிச்சிடுறாரு. தஞ்சாவூர் பக்கம் ஒரத்த நாடு, நேட்டிவிட்டி மாறாத மக்கள் அப்படிங்கிறனாலவே என்னமோ சொந்தக்காரங்களே நடிக்க வச்சிருக்கிறாருப்பா. அப்படியே ஹெலிகாப்டர் ஷாட்ல ஊர் விரியும் போது அந்த சின்ன குன்று கூட தெரியாத அந்த தஞ்சாவூரோட அழகு கொஞ்சம் மிஸ் ஆகுதே அப்படின்னு பார்த்தா வழக்கமான கேமராமேன் இல்லையா, ஓ ஓகே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணா கூட பிஜி முத்தையா புதுசான சில ஷார்ட்ஸில் ஊரை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக காட்டியிருக்கிறாரு. இசைக்கு சபேஷ் முரளி பேக்ரவுண்ட் மியூசிக்குன்னும், எஸ்என் அருணகிரி பாட்டுக்கு ஒன்று, 3 மியூசிக் டைரக்டர் இருக்கிறாங்க. ஆனால் அழுங்குதே குலுங்குதே பாட்டு மட்டும்தான் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மற்றதெல்லாம் என்னதான் ரொம்ப அழகான ஒரு பேண்ட்டு வாங்கினாலும் அப்படியே அதை டைட்டாக போடலன்னா லைட்டாக தொலை தொலைன்னு இருக்கும் பாருங்களேன். அந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளேல அங்கே இங்கே போக வேண்டியதாக இருக்குது. பட் பசி நேரத்தில் கூட்டமாக இருக்கிற ஹோட்டலில் தட்டுக்கு வெயிட் பண்ணுற மாதிரி வெயிட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்பீடாக ஓடுற செகண்ட் ஹாஃபுக்காக ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுமையாக பார்க்கலாம். sarkunam சார் படம் நல்லா இருக்குது, மெசேஜ் சூப்பராக இருக்குது அப்படின்னா கூட ஸ்க்ரீன் பிளேல கொஞ்சம் டைட் பண்ணால் chandi veeran வேகமாக ஓடுவான்.